ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது திருக்குறுந்தாண்டகம் பத்தாவது பாசுரம். சித்தமும் செவ்வை நில்லாது என் செய்கேன் தீவினையேன், பத்திமைக்கு அன்புடையேன் ஆவதே பணியாய் எந்தாய், முத்தொளி மரகதம்மே முழங்கொலி முகில் வண்ணா, என் அத்தானின் அடிமையல்லால் யாதொன்றும் அறிகிலேனே. சித்தமும் செவ்வை நில்லாது என் செய்கேன் தீவினையேன், பத்திமைக்கு அன்புடையேன் ஆவதே பணியாய் எந்தாய், முத்தொளி மரகதம்மே முழங்கொலி முகில் வண்ணா, என் அத்தனின் அடிமையல்லால் யாதொன்றும் அறிகிலேனே. சித்தமும் நெஞ்சமும் போட்டிருக்கு, சிந்தனையும் கூட வச்சுக்கலாம் நம்ம. உள்ளமோ ஒன்றில் நில்லாதுன்னு போன பாசுரத்தில் சொன்னார். அந்த உள்ளங்கிறது கொஞ்சம் உணர்ச்சி வசப்படக்கூடியது. இந்த சித்தங்கிறது கொஞ்சம் அதை விட தெளிந்த நிலையில் இருக்கணும் சிந்தனைங்கிறது. அதுவும் செவ்வை நில்லாது, அதுவும் சரியில்லை எனக்கு, அதுவும் ஒரு இடத்தில் நிற்பதில்லை. சித்தமும் செவ்வை நில்லாது தீவினையேன், மகாபாவியான நான் என் செய்கேன். சித்தமும் செவ்வை நில்லாது தீவினையேன் என் செய்கேன். அப்படி அன்வயம் பண்ணிக்கோங்க. பாசுரம் வந்து சித்தமும் செவ்வை நில்லாது என் செய்கேன் தீவினையேன், பத்திமைக்கு அன்புடையேன் ஆவதே பணியாய் எந்தாய். எந்தா என்னுடைய சுவாமியே எம்பிரானே, பக்திமைக்கு அன்புடையேன் ஆவதே பணியாய். பத்திமைக்கு அது உம்மிடம் பக்தி செலுத்த வேண்டும் என்பதில் எனக்கு அன்புடையேனாவதே, அதற்கு அன்பு அன்பு செய்ய வேண்டும் அப்படின்னு. பக்தியின் ஸ்தானத்தில் பக்தி எப்படியோ அது மாதிரியான அன்பு எனக்கு வரும்படியாக, அதான் அர்த்தம். பக்திமைனா பக்திக்குன்னு அர்த்தம். அந்த உன்னிடம் உன்னிடம் பக்திக்கு, உன்னிடம் உள்ள பக்திக்கு நான் அன்புடையவனாக ஆவதே பணியாய். அர்த்தமாக தான் உங்களுக்கு. நேராக பக்திக்கு எனக்கு கொடுத்துருன்னு சொல்லல, பக்தி மேலே பிரியம் செலுத்துகிற ஆசாமியாக என்ன பண்ணு. பத்திமைக்கு அன்புடையேன் ஆவதே பணியாய் எந்தாய். எந்தா முன்னாடி அர்த்தம் ஆயிடுது. முத்து ஒளிமரகதம்மே, முத்து போன்றவனே பெருமான், முத்து போன்றவனே ஒளிமரகதம்மே, ஒளி வீசுகின்ற மரகத பச்சை போன்றவனே.
முத்தை போன்றவனே, ஒளி வீசுகின்ற மரகத பச்சை போன்றவனே, முழங்கு ஒலி முகில்வண்ணா, முக முழங்கு ஒளி ஒளிவண்ணா, கர்ஜிப்பதும் முழங்குகிறது கர்ஜிக்கிறது இடிக்கிறது, ஒளினா மின்னல் அடிக்கிறது, கர்ப்பி கர்ஜிப்பதும் ஒளி பொருந்தியதுமான காளமேகத்தை போன்றவனே, காளமேகம் போன்ற நிறத்தை உடையவனே. அந்த முழங்கு ஒலி இல்லை, நல்லா கவனிச்சு பாருங்க, முழங்கு ஒளி முகில் வண்ணா. முழங்குங்கிறது இடியை குறிக்கிறது, ஒளிங்கிறது மின்னலை குறிக்கிறது. இடியும் மின்னலும் சேர்ந்த கார்மேக வண்ணனே அப்படின்னு புரிஞ்சுக்கணும். என்னத்த என்னுடைய அப்பா, என்னுடைய தந்தையே, என்னை காப்பவனே, நின் அடிமையல்லால் யாதொன்றும் அருகிலேனே, உன் பக்கல் கைங்கரியம் செய்வதைத் தவிர வேறு ஒன்றை நான் புருஷார்த்தமாக அறிய மாட்டேன். புருஷார்த்தங்கிறது நீங்கள் சொல்லலை, நம்ம சேர்த்துக்கிறோம். புருஷார்த்தம்னா என்ன? வாழ்க்கையின் குறிக்கோள், வாழ்க்கையின் லட்சியம் என்னவாக இருக்கணும்? பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணுறது அப்படிங்கிறது தான் நம்முடைய வாழ்க்கையின் குறிக்கோளாக இருக்க வேண்டும். அந்த ஒன்று அந்த ஒன்றுங்கிறது வாழ்க்கையின் குறிக்கோள், வாழ்க்கையின் லட்சியம், வாழ்வதற்கான பயன். அது என்னன்னா பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணுவது தான். அப்படி வேற ஒன்றையும் நான் அறிய மாட்டேன் அப்படின்னு பாசுரத்தை முடிகிறார். பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். சித்தமும் செவ்வை நில்லாது என் செய்கேன் தீவினையேன், பத்திமைக்கு அன்புடையேன் ஆவதே பணியாய் எந்தாய், முத்தொளி மரகதம்பே முழங்கொலி முகில் வண்ணா, என் அத்த நின் அடிமையல்லால் யாதொன்றும் அருகிலேனே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.